அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/5/2024 சித்திரை மாதத்தின் 23ஆம் நாள் திங்கட்கிழமை சிவராத்திரி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தண்ணீரில் இந்த பொருளை போட்டு வாராகி தேவி முன் வைத்து உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ வாராகி தேவியிடம் கேளுங்கள். கேட்டது கேட்டபடி, நினைத்தது நினைத்தபடி நிச்சயமாக நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவித்தொகை செலுத்த விரும்பினாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அக்னி நட்சத்திர நாட்கள்ல தினமுமே வாராகி தேவிக்கு வைக்க வேண்டிய சிறப்பு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. மிக மிக எளிமையான ஜோதிட தாந்திரிக ஆன்மீக பரிகாரங்களை மட்டும்தான் நமது சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல நிறை குறைகள் இருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். உங்கள் சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் நிச்சயமாக விளக்கமும் கொடுக்கிறேன். இந்த நாள்ல திங்கட்கிழமை சிவராத்திரியா இருக்கு. இந்த நாள்ல நீங்க வாராகி தேவி முன்னாடி ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. தினமுமே நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை காலையில இருந்து இரவுக்குள்ள எப்பனாலும் செய்யணும். முதல் நாள்லயே நான் சொல்லியிருக்கேன். அந்த தண்ணீரை மறுநாள் உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுறதுக்கு பயன்படுத்திக்கணும். நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து தண்ணீர்ல முதல்ல மஞ்சத்தூள் கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுருங்க. ஒரு வெற்றிலை எடுத்து காம்பை நீக்கிக்கோங்க. காம்பை நீக்கிட்டு வெற்றிலை நல்லா சுத்தமா கழுவிக்கணும். எல்லா விஷயத்துக்குமே பயன்படக்கூடிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா வெற்றிலை. சுத்தமாக கழுவின வெற்றிலையில ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு வச்சு நல்லா மடிச்சு அதை ஒரு மஞ்சள் நூலால கட்டி நீங்க எடுத்து வச்சிருக்கிற தண்ணீருக்குள்ள போட்டுருங்க. அந்த தண்ணீர் வாராகி தேவி முன்னாடி அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணீரை நீங்க பூஜை அறையிலையும் வைக்கலாம், நிலைவாசல் பக்கத்துல வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். இந்த ரெண்டு இடங்கள்லயுமே இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நிறை சொம்புல நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பொருட்களை போட்டு நீங்க தண்ணீரை வைக்கும் போது நிச்சயமாக உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனால உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் கண்டிப்பா ஏற்படாது. இந்த தண்ணீரை எடுத்து மறுநாள் காலையில உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடணும். அதுக்குள்ள இருக்கிற பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது நீங்கள் செய்ததை விட நீங்கள் சொல்லும் போது பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.